இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் பல்ப் மின்விளக்கு இதை எப்படி வரைஞ்சி light and shade பண்ணுறது அப்படிங்கிறத தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே நம்ம பார்க்கலாம். மேலும் நீங்கள் இதே போல் ஆப்ஜெக்ட் ஸ்டடி எப்படி வரையணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆப்ஜெக்ட் ஸ்டடி சீரியஸில் போயிட்டு தொடர்ச்சியான வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். பார்த்த பின்பு உங்களுடைய கருத்துக்களை ஞாபகமாக பதிவிடுங்க. நாம் வரைய போகிற ஆப்ஜெக்டை முதல்ல ஒரு ஐந்து நிமிடம் உற்று கவனிக்கலாம். அதன் பின்பு அந்த பொருளுக்கான ஃபார்ம் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே போல் இந்த பொருளை ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த பொருள் ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஐ லெவலுக்கு கீழே லெஃப்ட் சைடில் இருக்குது. அதே போல் இந்த பொருள் நம்மளுக்கு மூன்று பகுதிகளாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த அவுட்லைனுக்கு உண்டான ஒரு ஃபார்ம் நம்ம போட்டுட்டோம். அடுத்தது உள்ளுக்குள்ளே இருக்கிற டீட்டெயிலுக்கும் நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணி அதையும் ஒரு drawing போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த மூணாவது பார்ட்டுக்கான சென்டர் பாயிண்ட் இங்கே இருக்குது. இதுலேருந்து நம்ம வால்யூம் பிரிச்சுக்கலாம். வால்யூம்க்கான லைனை போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு light and shade பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதே சமயம் நம்ம ஒரு பொருளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த பொருளோட வால்யூம் நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வால்யூமில் லைன் போட்டுக்கிட்டோம். லைன் போட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எது சரியான லைனோ அந்த லைனை மட்டும் நம்ம டார்க்காக பண்ணிக்கலாம். இது வந்து முதல் பகுதியில் உள்ள வரம்பு வரம்பாக உள்ள பகுதியை இப்போ நம்ம டார்க்காக லைன் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ரெண்டாவது பகுதியை டார்க் லைன் பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டாவது பகுதியும் மூணாவது பகுதியும் நம்ம பிரித்து காட்ட போகிறதில்ல. ரெண்டாவது பகுதியும் மூணாவது பகுதியும் ஜாயின் பண்ண மாதிரி ஒரே லைனாகவே அவுட்லைன் போட்டுக்கிறோம். இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிற டீட்டெயிலையும் நம்ம தேவையான லைன் எதுவோ அதை மட்டும் கொஞ்சம் டார்க் லைன் பண்ணிக்கலாம்.
இப்போது நம்ம drawing போட்டு முடிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம அடுத்தது light and shade பண்ண போகிறோம். இந்த light and shade பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற தேவையில்லாத லைன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அழிச்சிடலாம். அழிச்சிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம light and shade பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பொருள் ரொம்பவே டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி பொருளாகவே இருக்கிறதுனால நம்மளுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற பொருளும் நம்மளுக்கு தெரியுது, பொருளுக்கு அந்த பக்கம் மறைஞ்சிருக்கிற பகுதியும் நம்மளுக்கு தெரிய வருது. அதனால இந்த பொருளை நம்ம ரொம்ப லைட்டாகவே தான் ஹேண்டில் பண்ண போகிறோம். இப்போது முதல் பகுதி இந்த சில்வர் பகுதியில் இருக்கிற பகுதியில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு light இருக்கோ, ஹெவி light இருக்கோ அந்த லைட்டெல்லாம் பேப்பர் விட்டு அப்படியே விட்டுட்டு மற்ற பகுதியிலலாம் நான் தேவையான லைட்டையும் டார்க்கையும் சேர்த்தே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். நம்ம இதுக்கு முன்னாடி பண்ணப்பட்ட வீடியோக்களில் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, லைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டார்க் ஏற்றிக்கிட்டு போயிருந்திருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் நான் டார்க்கையும் லைட்டையும் மிடில் டோனையும் எனக்கு தேவையான இடங்கள்ல அப்படியே அப்படியே சேர்த்தே வச்சுக்கிட்டு வந்துடுறேன். அப்போ தான் எனக்கு படம் சீக்கிரம் அந்த இடத்துலேயே முடிஞ்சிடும். நான் ஒவ்வொரு டோனாக ஏற்றிக்கிட்டு போகிறதுனால அந்த இடம் எனக்கு டிலே ஆகும். கொஞ்சம் குயிக்காக ஷார்ட்டாக முடிக்கணும் அப்படின்னா நான் வந்து இந்த மெத்தடில் அப்ளை பண்ணேன் அப்படின்னா எனக்கு படம் வந்து கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிடும். பிகினிங் ஸ்டேஜில் உள்ளவங்க ஒவ்வொரு டோனாகவே ஏற்றிக்கிட்டு போங்க. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அடைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு light டார்க்லாம் எப்படி வைக்கணும், எங்கெங்கெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ இந்த பகுதியில் நம்ம டார்க் ஜாஸ்தியாகவே இருக்குது. இது வந்து உள்பக்கம் இருக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் இது மூடியோட உள்ளேயும் இருக்குது. அந்த பகுதி எனக்கு டார்க்காகவே இருக்கிறதுனால அங்கே தேவையான டார்க்கை நம்ம வச்சுக்கலாம். இந்த பகுதி எல்லாமே நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருக்கிறதுனால நம்ம பேக்ரவுண்டில் தெரிகிற light டார்க்கை வச்சுக்கிட்டு தான் இந்த பொருளை நம்ம அப்ளை பண்ண முடியுது. அதனால் டார்க் எங்கே எவ்வளோ தேவையோ அந்த லை அந்த இடத்துல மட்டும் டார்க் ஏற்றிக்கோங்க. அதுக்குள்ளே இருக்கிற லைட்டெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு மற்ற பகுதியில் உங்களுக்கு தேவையான அளவுக்கான டார்க்கை நம்ம ஏற்றிக்கலாம்.
எப்போ நீங்கள் light and shade பண்ண ஆரம்பித்தாலுமே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், வால்யூமில் தான், அந்த பொருளோட வால்யூம் மேலே தான் நம்ம பென்சிலை கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி கொண்டு போய் நம்ம ஷேடிங் பண்ணும்போது தான் அந்த பொருள் பார்க்க அழகாகவும் இருக்கும், ரியலிஸ்டிக்காகவும் இருக்கும். இப்போது இந்த பகுதியில் உள்ள அவுட்லைனில் நான் தேவையான டார்க்கை மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த பகுதியில் தான் கொஞ்சம் டார்க் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன லைட்டை நான் கட் பண்ணி விட்டுட்டு பேப்பர் ஒயிட்டாகவே இப்போதைக்கு நான் விட்டுறேன். இப்போது நம்மளுக்கு பேப்பர் ஒயிட்டு தெரிகிற இடங்களை மட்டும் மார்க் பண்ணி வச்சுட்டோம். மார்க் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதியிலலாம் நம்ம டோட்டலாகவே இப்போதைக்கு ஒரு டோன் மட்டும் ஏற்றிக்கலாம். இப்போது இந்த மூணாவது பார்ட்டு நம்ம வரைய பெரிய பார்ட்டை வரையும் போது நான் வந்து லைட்லேருந்தே டார்க்குக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நான் என்னால் டார்க்கு உடனடியாக அதிகமாக ஏற்ற முடியறதில்ல. இப்போது இந்த பகுதியில் தெரிகிற லைட்டையும் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ கட் பண்ணி விட்டுட்டு மற்ற பகுதியிலலாம் நம்ம பேசிக்காகவே ஃபஸ்ட்டு டோனுங்கிறத ஏற்றிடலாம். இந்த அவுட்லைனுக்கு உண்டான எவ்வளோ டார்க் தேவையோ அந்த டார்க்கை நம்ம வச்சுட்டு உள்ளுக்குள்ளெல்லாம் நம்ம பேஸாக ஒரு டோன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு டோனாக. இந்த பகுதியில் ஒரு ரிஃப்ளெக்ட் light ஒன்று விட்டுட்டு அவுட்லைனை மட்டும் ஒரு டார்க் ஒன்று ஏற்றிக்கலாம். ரொம்பவும் டார்க்காக இல்லை அந்த பகுதி, ஒரு மிடில் டோனில் உள்ள டார்க் தான் இருக்குது. அந்த டார்க்கை மட்டும் அவுட்லைன் ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து பிளர் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த பகுதியிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டார்க் ஏற்றிக்கலாம். இந்த அவுட்லைனை ஒட்டினாப்பில் எனக்கு ஒரு ரிஃப்ளெக்ட் light மட்டும் ஒன்று விட்டுறலாம். விட்டுட்டு இந்த பகுதியிலேருந்து நான் ஃபுல் டார்க்கை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பகுதியில் நம்மளுக்கு பேப்பர் ஒயிட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு ஒரு மிடில் டோனுக்கு உள்ள டார்க்கை நம்ம இந்த இடத்துல ஏற்றிக்கலாம். இந்த டார்க்கை பின்னாடி உள்ள லைட்டோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கரைச்சி விட்டு மெர்ஜ் பண்ணிடலாம்.
இப்போது இந்த இடத்துலேருந்து ஒரு ரிஃப்ளெக்ட் லைட்டில் மட்டும் லைட்டு ஒன்று விட் கண்டினியூவாக விட்டுட்டு இந்த டார்க்கில் வந்து இந்த இடத்துல நம்ம அதை கரைச்சி விட்டுடலாம். இப்போது இங்கே நம்ம கட் பண்ணியிருக்கிற பேப்பர் ஒயிட்டுக்கு மட்டும் ஷார்ப்பான உள்ளுக்குள்ளே ஒயிட்டை விட்டுட்டு அதோட அவுட்லைனை பேக் சைடோட நம்ம அப்படியே மிங்கிள் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த இடத்துல மட்டும் கட்டான ஒரு பேப்பர் ஒயிட் லைட்டு கிடைக்கும். இப்போது உள்ளுக்குள்ளே இருக்கிறதுக்கான அந்த சின்ன சின்ன கம்பிகளுக்கான ஒரு டார்க் லைன் மாதிரி தான் இருக்குது. அந்த லைனை நான் ஒரே லைனாக கண்டினியூவாக இழுக்காமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக பென்சிலை யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் விட்டு விட்டு அந்த இடத்துல நான் கண்டினியூவான ஒரு லைன் மாதிரியே இழுத்துக்கிறேன். அப்போ தான் அது வந்து எனக்கு ஸ்ப்ரிங் போல் இருக்கிற ஒரு டெக்ஸ்சர் ஃபீலை க்ரியேட் பண்ணுது. இந்த பகுதியோட சென்டர் பகுதி இங்கேருந்து தான் இந்த சின்ன சின்ன கம்பிகள்லாம் வெளியில் போகுது. இப்போது இந்த இடத்துலையும் அதே போல் நான் கண்டினியூவான லைன் தான் இழுக்கிறேன். ஆனால் ஒரே திக்னஸில் இழுக்கலை. அப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா திப்பி திப்பியாகவே லைனை இழுத்துக்கிறேன். இந்த பகுதியில் நம்மளுக்கு தேவையான டார்க்கை வச்சு விட்டுருவோம். இப்போ இந்த சென்டர் பகுதியில் தெரிகிற இடத்துக்கு மட்டும் டார்க் மேல் சைடு மட்டும் டார்க் ஜாஸ்தியாக வச்சுக்கிட்டு கீழ் சைடு டார்க் கம்மியாக வச்சுக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல தெரிகிற லைட்டை ஒரு மிடில் லைட்டில் தான் இருக்குது, மிடில் டோன் கலந்த லைட்டு தான் இருக்குது. அந்த லைட்டை மட்டும் நான் கட் பண்ணிவிட்டு தேவையான இடங்களில் நான் தேவையான டார்க்கை ஏற்றிக்கிறேன். இப்போ இந்த பகுதியில் இந்த பல்போட உள்ளுக்குள்ளே இருக்கிற டீட்டெயிலுக்கான shadow அது உள்ளேயே உழுவுது. அப்போது அதனால் அந்த பகுதியில் வந்து எனக்கு டார்க் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் அது எவ்வளோ டிஸ்டன்ஸில் அந்த டார்க் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கான டார்க் எவ்வளோ தேவையோ அந்த டார்க்கை மட்டும் அதோட கண்டினியூவாகவே வச்சு விட்டுறலாம்.
இப்போ நம்ம வரைகிறது வந்து இந்த பொருளோட shadow அந்த பொருளுக்குள்ளேயே விழுது. அது தரையில் தான் விழுவுறதுனால நம்மளுக்கு இந்த பொருளோட டிரான்ஸ்பரண்ட்டில் அந்த ஷேடோவும் அந்த பக்கம் விழுந்திருக்கிற ஷேடோவும் நம்மளுக்கு தெரிய வருது. அது அந்த பொருள் மேலேயே படுற மாதிரியே இருக்குது. அப்போது அதோட வால்யூம் எங்கெங்கே இருக்கோ அதோட டார்க்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை வச்சுக்கலாம். இப்போ இந்த பகுதியில் தெரிகிற டார்க்கை நம்ம கரெக்டாக வச்சுருவோம். தேவையான டார்க்கை வச்சதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருக்குது, லைட்டும் இருக்குது. ஆனால் அந்த light வந்து நம்மளுக்கு ஒரு மிடில் டோனில் தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி அதில் ஒரு டோன் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது டோனுக்கு தெரிகிற அந்த இடத்துல தெரிகிற டார்க்கை மட்டும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு மற்ற பகுதியில் அந்த லைட்டை அப்படியே விட்டுருவோம். இப்போது டார்க்கு தானே அப்படிங்கிறதுனால அந்த இடத்த நம்ம அசால்ட்டாக பார்க்க வேணாம். அந்த டார்க்குள்ளே இருக்கிற லைட்டையும் நம்ம கண்டுபிடிச்சி கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பொருளுக்கான டீட்டெயிலுங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே தெரியும். இப்போது ஓரளவு நம்ம எல்லா இடத்துலையும் வச்சு முடிச்சிட்டோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால டார்க் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு மிஸ் ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம நோட் பண்ணிக்கலாம். நோட் பண்ணிவிட்டு எந்த எங்கெங்கெல்லாம் தேவையோ அந்த இடத்துலலாம் நம்ம ஒரு டோன் டார்க் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த கம்பியில் நெளி நெளியாக போகிற லைன்ஸ் எல்லாமே நம்ம பென்சிலோட ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே போட்டுற முடியும். இந்த இடத்துல கனெக்ட் ஆகிற கம்பி எவ்வளோ டார்க்குங்கிறத பார்த்துட்டு அந்த டார்க்குக்கு ஏற்ற மாதிரியே நம்ம லைன் போட்டுக்கலாம். அதை ஒட்டினாப்பில் ஒரு லைட்டும் ஒன்று இருக்குது. அந்த light ஒன்று பேப்பர் ஒயிட்டுக்கு விட்டுட்டு மற்ற சைடு அதை நம்ம மெர்ஜ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கம்பியை ஒட்டினாப்பில் பகுதியில் ஒரு light கண்டினியூ ஆகும். இப்போ இந்த பேப்பர் ஒயிட்டை நம்ம விட்டுட்டு பேப்பர் ஒயிட்டோட அவுட்லைன்லேருந்து நம்ம வெளி சைடு வந்து நம்ம மெர்ஜ் பண்ணி கரைச்சி விட்டுறலாம். அப்போ தான் அந்த பகுதியிலையும் நம்மளுக்கு லைட்டுங்கிறது பேப்பர் ஒயிட்டு தனியாக தெரியும். இப்போது இந்த பகுதியில் சின்ன சின்ன டார்க்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிவிட்டு அந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான டார்க்கை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த பல்போட shadow வெளிப்பகுதியில் தெரிகிற பகுதியில் எவ்வளோ டார்க்குங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கான டார்க்கை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த டார்க் வைக்கும்போது பொருளுக்கு அடியில் நான் இது வரைக்கும் வச்ச டார்க்கை விட ஜாஸ்தியாகவே வைக்கணும். அப்போ தான் இந்த பொருளுங்கிறது நமக்கு தரையிலேருந்து எம்போஸ் ஆகி மேலே தெரியும். இப்போது இந்த பொருளோட shadow வைக்கும்போதும் பல்பில் வரைஞ்ச மாதிரியே அவுட்லைனில் வந்து நம்ம டார்க்காகவே வச்சுக்கலாம். இந்த டார்க்காக வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற பகுதியில் நம்ம போயிட்டு லைட்டில் மெர்ஜ் பண்ணுற மாதிரி பண்ணிடணும். இந்த ஷேடோவில் தெரிகிற அவுட்லைன் வந்து நம்மளுக்கு ரொம்பவும் ஷார்ப்பாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் பிளராகவே இருந்தால் ஷேடோங்கிறது நம்மளுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த இமேஜ்லையும் நம்மளுக்கு ஷார்ப் லைன் கிடையாது. இப்போது நம்மளுக்கு தேவையான டார்க்கில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே லைட்டுக்கு போகிற மாதிரி நம்ம கரைச்சி விட்டுறலாம். இப்போ எங்கெங்கெல்லாம் கட்டாக இருக்கோ அந்த கட்டெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே போகிற லைட்டோட கரைச்சி விட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஷேடோங்கிறது பிரித்து காட்ட முடியும். இப்போது நம்ம இந்த பொருளுக்கான ஷேடோலாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் ஷேடோவிலேருந்து பொருளை பிரித்து காட்டுறதுக்கு பொருளோட அவுட்லைனில் நான் இன்னும் கொஞ்சம் டார்க் தேவை அப்படின்னு பார்க்குறேன். அதனால் நம்ம தேவையான டார்க்கை அதில் ஏற்றி விட்டுருவோம். இப்போது இந்த பொருளுக்கும் ஷேடோவுக்கும் உள்ள இந்த பொருளோட அடிப்பகுதியில் நான் டார்க் ஏற்றுறதுனால இந்த பொருள் எனக்கு ரிலீஃப் ஆகி மேலே தெரியுது. இப்போது ஆரம்பத்தில் இந்த பொருளில் இந்த இடத்துலலாம் நம்ம தேவையான டார்க்கை வச்சுக்கிட்டே வந்தோம்னு சொன்னோம். ஆனால் படத்தோட முடிவில் எனக்கு அந்த இடத்துல டார்க் பத்தலை. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பகுதியிலலாம் நம்மளுக்கு இன்னும் எவ்வளோ டார்க் தேவையோ அந்த டார்க்கை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போது அவுட்லைன் எல்லாமே நம்மளுக்கு தேவையான இடங்களில் ஷார்ப்பாக வச்சுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு பேப்பர் ஒயிட் இன்னும் கிளியராக தெரியணுங்கிறதுனால எரேசர் வச்சு அந்த பேப்பர் லைட்லேருந்து நம்ம அழிச்சிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு அந்த இடம் பேப்பர் ஒயிட் பளிச்சுன்னே தெரியுது.
இப்போ இந்த லைட்டு பகுதியில் எனக்கு கொஞ்சம் டார்க்கு மெர்ஜ் ஆகிற மாதிரி இருக்கணும். அதனால் நம்ம அந்த லைட்டையும் ஒரு டோன் வச்சு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த இடத்த நம்ம தேவையான டோனுக்கு மெர்ஜ் பண்ணிடுறோம். இப்படி பார்த்து எங்கெங்கெல்லாம் லைட்டு டார்க்கு ஷார்ப்பாக தேவைங்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சுட்டோம்னா இந்த படத்தை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஞாபகமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இதோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நன்றி.